கமுதி மத்திய ஒன்றிய திமுக சார்பில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு 1054 பயனாளிகளுக்கு வனத்துறை அமைச்சர் RS Rajakannappan நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி மத்திய ஒன்றிய திமுக சார்பில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு ஒன்றிய செயலாளர் சண்முகநாதன் ஏற்பாட்டில் 1054 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கிடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வனத்துறை அமைச்சர் RS Rajakannappan கலந்து கொண்டு 1054 பயனாளிகளுக்கு சில்வர் அண்டா, சேலை, டிஃபன் பாக்ஸ் உள்ளிட்ட பொருட்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தொகுதி பொறுப்பாளர் வேல்முருகன், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் முருகவேல், மாநில நிர்வாகிகள் திவாகரன், பெருநாழி போஸ், ஒன்றிய செயலாளர்கள் ஜெயபால், கோவிந்தராஜ், தனுஷ்கோடி மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
நம்பர் 1 முதல்வராக போற்றக்கூடிய தளபதியார் அவர்கள் அரசு விழா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
கை.
அண்ணே, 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 கொஞ்சம் அவருக்கு விடுங்க.
அண்ணே, குறுக்க போகாதீங்க, குறுக்க போகாதீங்க.
நே நே, குறுக்க போகாதீங்க.
அண்ணே, அண்ணே, குறுக்க போகாதீங்க.
நே, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
குறுக்க போகாதீங்க, குறுக்க போகாதீங்க.
ஆ, right, okay.
போங்க, அடுத்த ஆள், அடுத்த ஆள், அடுத்த ஆளு.
வாங்கம்மா, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்கம்மா. ஆ.
பை பை மறைக்குது. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
இங்கே பாருங்கம்மா. ஆ, அடுத்து அடுத்து அடுத்தது கொடுத்துருங்க.